என் அன்பு குழந்தையே, உன்னை முடக்க வேண்டும் என்று இந்த இரண்டு பேர் உனக்கு வாழ்க்கையில் செய்வினைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் யாரென்று இன்று உன் தாயானவள் நான் சொல்லும் பொழுது நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த ஆபத்திலிருந்து உன்னை நீ மீட்டெடுத்து விடுவாய். அப்படி இல்லாத பட்சத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயம் உனக்கு என்னவென்று தெரியாமலேயே போய்விடும். என் குழந்தையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நடக்கின்ற சில விஷயங்கள் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் ஏகப்பட்ட கண்ணீரையும் உனக்கு கொடுத்து விட்டது. ஆனால் என் பிள்ளைக்கு இத்தனை காலமும் இதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று யோசித்து யோசித்து உனக்கு பதில் தெரியாமல் நின்றதுதான் மிச்சம். வேதனைகள் அதிகமாக உனக்கு இருந்திருக்கின்றது. நம் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை மனம் வருத்தப்பட்டது அதிகம். இன்றோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமும் முடிவடையும் என்று அம்மா உனக்கு உறுதியான வாக்கினை கொடுக்க வரவில்லை. அப்படி சொல்லி உன்னை ஏமாற்றத்திற்கு ஆளாக்க நான் விரும்பவில்லை. மாறாக உன் வாழ்க்கையில் உண்மையாக என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி மட்டுமே இந்த தாயானவள் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். செய்வினைகள் செய்வது என்பது சாதாரணமான காரியமல்ல. ஒருவர் வாழ்க்கையில் செய்வினைகளை ஒருவர் வைக்கிறார் என்றால் நிச்சயமாக அது இன்னும் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நிச்சயமாக அவர்களுக்கே திரும்ப கொடுக்கும். தவறாக ஒரு விஷயத்தை செய்துவிட்டோம் என்றால் செய்தவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என்பதனை மறந்துவிட்டு இங்கு எந்த ஒரு துரோகத்தையும் யாரும் செய்துவிடக்கூடாது. தான் செய்கின்ற வினை தனக்கே திரும்ப வந்துவிடும் என்பதனை மறந்துவிட்டு இங்கு ஒவ்வொருவரும் தேவையில்லாத விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தான் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்கின்றோம், எதையெல்லாம் நடத்துகிறோம் என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் இங்கு தவிக்கின்றவர்கள் ஏராளம். என் குழந்தையே, இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு வந்துவிட்டது. இத்தனை நாளும் என் பிள்ளை மன கஷ்டத்தில் இருந்து கொண்டிருந்தாயல்லவா? தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் மனம் வெதும்பி நின்று கொண்டிருந்தாயல்லவா? உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தது என்று யோசிக்காமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நடந்த கஷ்டத்தை மட்டும் நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருந்தாயல்லவா?
உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில நல்ல விஷயங்களை இனிமேலாவது நீ கவனத்தோடு பார்க்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இத்தனை நாளும் எண்ணற்ற பிரச்சனைகளும் எண்ணற்ற துரோகங்களும் உன் வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் இனிமேல் இவை எல்லாவற்றையும் கடந்து உனக்கான சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வர வேண்டும். நீ எதிர்பார்த்த விஷயத்தை விட உனக்கு பல நன்மைகள் நடக்க வேண்டும். எல்லா திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் அரங்கேற வேண்டும். செய்வினைகள் செய்ய நினைத்த இவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு ஓட்டமெடுக்க வேண்டும். அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை என் பிள்ளை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை விலக்கி வைத்துவிடக்கூடாது. கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரம் என்று நீ நினைத்துவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு என் பிள்ளை அதனை நீ ஏற்று நடத்த வேண்டும். நான் இருந்து உனக்காக உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் செய்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக என் குழந்தைக்கு அந்த புரிதல் வந்துவிட வேண்டும். செய்வினைகளை செய்திருக்கிறார்கள் என்று உன் அம்மா நானே சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மையும் அதை செய்கின்றவர்களையும் கட்டாயமாக நீ அடையாளம் காண வேண்டும். இவர்கள் நின்று உன் வாழ்க்கையில் செய்த எல்லா சூழ்ச்சிகளும் இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து விட்டது. இனிமேல் இதையெல்லாம் கடந்து உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும். இதையெல்லாம் தாண்டி உனக்கு ஒரு நிறைவான சந்தோஷம் கிடைக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் உன்னுடைய நினைவில் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை மாற்றங்களும் உனக்கு வாழ்க்கைக்குள் வந்தபோது அதையெல்லாம் நினைத்து நீ வேதனைப்பட்டது எல்லாம் போதும். இனிமேல் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ தெளிவாக உருவாக்கி உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ தவிடுபொடியாக்கி விட வேண்டும். அத்தனை தைரியத்தை உனக்குள் நான் நிச்சயமாக தந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல சூழ்நிலைகளை நான் உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன் எனும் பொழுது இனி எதற்காகவும் நீ வருத்தப்படாதே. எதை நினைத்தும் என் பிள்ளை வேதனைப்படாதே. உனக்காக நான் கொடுக்கின்ற எல்லாமும் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, ஒருவருக்கு செய்வினைகளை எல்லாம் மந்திரம் தந்திரம் வைத்துதான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இப்பொழுதெல்லாம் அப்படி செய்ய வேண்டும் என்றால் எல்லோருக்குள்ளும் ஒரு பயம் இருக்கின்றது. நாம் செய்வதில் தவறு ஏற்பட்டால் நம் வாழ்க்கையல்லவா சீரழிந்துவிடும் என்பது எல்லோருக்கும் புரிய தொடங்கி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற நேரத்தில் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று செய்வினைகளை செய்தவர்கள் எப்படி செய்திருக்கிறார்கள் என்று கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உனக்கு செய்ய துணிந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ யார் என்ன சொன்னாலும் எளிதாக நம்பிவிடுவாய். யார் உனக்கு எந்த விஷயத்தை சொல்ல முயற்சி செய்தாலும் சட்டென்று அதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கானதுதான் என்று நீ ஏற்றுக்கொள்வாய். இப்படி நீ ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தை உடையதனால்தான் உன்னை எளிதாக ஏமாற்ற இவர்கள் திட்டமிட்டிருக்கின்றார்கள். தேவையில்லாத விஷயங்களை உனக்குள் சொல்லி உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளை எல்லாம் கெட்டவர்களாக உன் முன்னால் சித்தரித்து இந்த வாழ்க்கையில் உனக்கு பெரிய சங்கடத்தை கொடுக்க நினைத்திருக்கிறார்கள். அப்படி இவர்கள் நினைத்த இந்த விஷயம்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டத்தை உனக்கு கொடுத்து விட்டது என்றே சொல்லிவிட வேண்டும். என் பிள்ளையே, எல்லா சந்தர்ப்பங்களையும் எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து நீ என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கின்றாயோ அதையெல்லாம் தெளிவாக அடைந்திட உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வந்து நான் உனக்காக கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் எதனால் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கென வரும் பொழுது நிச்சயமாக இந்த தாயானவள் உனக்கு என்ன தர நினைக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டால் இனி எதை பற்றிய கவலையும் உனக்கு எப்பொழுதும் தேவையில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எப்பொழுதும் நீ தெளிவாகவே பெற்றுக்கொள்வாய் என்பதுதான் உண்மை. இனி நீ இந்த செய்வினைகளுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. இதை செய்கின்றவர்கள் வேறு யாரும் கிடையாது. உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற ஒரு கணவனும் மனைவியும். இவர்கள் இரண்டு பேரும் எப்பொழுதுமே உன்னுடைய குடும்பத்தில் நல்ல விஷயம் நடந்து விடுமோ என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு திரிகின்றார்கள். உன் குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களை எப்பொழுதுமே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, இவர்கள் சிரிக்கின்றார்களா அழுகின்றார்களா என்று பார்ப்பதுதான் இவர்களின் முக்கிய எண்ணமாக இருக்கின்றது. உன் குடும்பத்தில் ஏதேனும் ஒரு சிறு சத்தம் கேட்டுவிட்டாலே உடனடியாக எங்கிருந்தாவது உன் இல்லத்தை தேடி ஓடி வந்து விடுகின்றார்கள். உன் இல்லத்தில் இருக்கின்ற எல்லா விஷயத்தையும் உற்று நோக்கி பார்க்கின்றார்கள். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை இவர்கள் கவனிக்கின்றார்கள். இதையெல்லாம் என் பிள்ளை சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்ததனால்தான் இன்று அம்மா இதை சொல்லி இருக்கின்றேன். யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு யாரையும் பகைத்து கொள்ளாதே. உண்மை என்னவென்று அவர்களிடத்திலேயே கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு கோபப்பட வேண்டுமா, அமைதியாக செல்ல வேண்டுமா என்கின்ற முடிவை நீயே எடுத்துக்கொள்.
நல்லது நடக்கப் போகின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கைக்கான நன்மைகளை எல்லாம் நீயே பெற்றுக்கொண்டால் போதும். இனி வருகின்ற எந்த சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையை உனக்கு உரித்தாக்க கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.